பள்ளிக்கு இந்த கெமிக்கலை எடுத்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பள்ளி வந்து உடனே செத்து போயிடுச்சு. பார்த்தா இது சயனைட் குப்பின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு ஜெயிலுக்குள்ள வந்து சிறைச்சாலைக்குள்ள சயனைட் குப்பி போகுது, நாளுக்கு நாலு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னா இதெல்லாம் எங்க இருந்து வருகுது, யார் இதெல்லாம் ஃபோன் பண்றாங்க, யாரோட ஆக்களா இருக்கும் அப்படிங்கிறதான். சோசியலிசம் பேசினாரு முன்னா முன்ன முன்னாடியெல்லாம் ஜனாதிபதி சோசியலிசம் பேசினாரு. இப்போ பாத்தீங்கன்னா கஞ்சா இலைய வந்து சோசியல் ஆக்கியிருக்காரு அப்படிங்கிற எவ்வளவு மீனிங்கான ஒரு கார்ட்டூன் பாருங்க. ஒளிந்து திரியும் ராஜித சேனாரத்ன டைட்டில் பாத்தீங்களா, ஒளிந்து திரியும் வச்சிருக்கு. அவருக்கு வந்து இப்ப ஜெயிலில் இருக்க பிடிக்கலையா, தூக்கம் கூட வருது இல்லை, எனக்கு பிணை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. பிணை நிராகரிக்கப்பட்டிருக்கு. ரிப்பீட்டடா அது பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதுல வந்து இன்னொரு சைட்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து சிஐடிக்கு வருமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு வாங்க, காலையில ஒன்பது மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாம் தேதினா இருபத்தி ரெண்டாம் தேதி. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நேற்று வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோட வீட்டுக்கு அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல ஹொரோபத்தானில் மட்டும் இல்லைங்க, மதவாச்சி பக்கத்துலேருந்து நிறைய பேர் போயிருந்தாங்க. இது பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகி போயிட்டு இருக்கு. ரிப்பீட்டடாக அது பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அதில் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி வந்து பேசியிருந்தார். அதில் நான் ஷார்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டு விட்ருக்கேன். அண்ட் சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோஸ்க்கு வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது அவர் சும்மா தானேப்பா இருக்காரு, நீங்கள் எதுக்குப்பா சும்மா உள்ளவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் அவரை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டீங்க, கடைசியில் இன்னும் என்னத்துக்குயா வந்து அந்த மனுஷனை போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லை, இதுல நீங்க வேற உசுப்பேத்தி என்னத்துக்குப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சிக்கு பயங்கரமான திட்டு வந்து விழுந்துட்டு இருக்கு. இது ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்கும் பொழுது இதை பத்தி நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து நிறைய விதமா இப்ப விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன திடீர்னு இப்படி நடக்குது, ஏன்னா நீங்க பழசெல்லாம் மறந்துட்டீங்களாடா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, எதுவும் வேணான்னு தானே அஞ்சு லட்சம் பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறகலையில ஒன்று கூடி ஒரு நாட்டுல வந்து ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணணும், மாற்றம் வேணும், எங்களுக்கு அரசியல் மாற்றம் வேணும், எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு முழு ராஜபக்ஷ ஃபேமிலிக்குமே எதிரியா நின்று எமனா நின்று அவங்களுடைய தந்தையினுடைய கல்லறையை போட்டு உடைச்சு மைனா கோகம, கோட்டா கோகம, அதுக்கப்புறம் நாக்கி மைனா, அந்த மைனா, சிச்சி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பட்டப்பெயர்களை வச்சு கப்புட்டான்னு வச்சு எப்படி எப்பா அப்பா என்னப்பா என்னெல்லாம் பண்ணி வாகனத்துல அடிக்கிற ஹோனை கூட கப்புட்டு காக்கா அப்படிங்கிற ஒரு டியூனோடெல்லாம் அடிச்சு அந்த குடும்பத்தையே ரொம்ப வசைப்பாடி எல்லாம் பண்ணிட்டு எந்த மூஞ்செடுத்தியா அந்த வீட்டு வாசல போய் நின்றுட்டு இருக்கீங்க. இது போதாதுக்கு கொய்யாப்பழம் வேற, மாம்பழம் வேற, சோளகம், அதுக்கப்புறம் வந்து அரிசி, நெல், பலாப்பழம், இளநீர் இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு சும்மா வரக்கூடாது, அப்பாச்சியை பார்த்துட்டு தான் போகணும், ஐயோ அப்பாச்சி நீங்க இருக்கீங்களா அப்பாச்சி, உங்களை பார்க்கணும், எங்களை விட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு இதுல வேற ட்ராமா பண்ணி அந்த மனுஷனே உடம்பு சரியில்லை, எதுக்குடா அந்த இப்போ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கரமா அது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. அது அது ஒரு வேற ஸ்கிரீன் பிளே, அது சைடு போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு சைட்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து சிஐடிக்கு வருமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு வாங்க, காலையில ஒன்பது மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாம் தேதினா இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஹ் வர்ற வெள்ளிக்கிழமை வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. எது தொடர்பாக விசாரிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது முதலாவது கதை. தென் ரணில் விக்ரமசிங்க அவரோட வந்து ரொம்ப நெருக்கமான இருந்தவர் தான் இறுக்கம் நெருக்கமாக இருந்தவர் தான் துசித்த ஹல்லொலுவ. முன்னாள் லொத்தர் சபை இருக்கு இல்லையா, தேசிய லொத்தர் சபையினுடைய செயற்பாட்டு பணிப்பாளராக இருந்த மனுஷன். இவர் வந்து இந்த மே பதினேழாம் தேதி ஆஹ் நாராயண்பீட்ட பகுதியில கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது, அவரு டிரைவரு, இப்படி கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு மூணு பேர் வந்து துப்பாக்கி சூட்டு பிரயோகங்களை நடத்தி அவருடைய ஃபைல்ஸ் எல்லாமே, அதாவது காருக்குள்ள உள்ள ஃபைல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அதுக்கு முன்பாக அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் அவருக்கு எதுவும் ஆகலை, ஃபோர்ச்சுனேட்லி எதுவும் ஆகலை. அப்புறம் அது அந்த அந்த சம்பவம் மே பதினேழாம் தேதி ஆமா நடக்கிறதுக்கு முன்பாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னா, இந்த துஷித அல்லொழுவை வந்து மீடியாவுக்கு வந்து நம்ம அவர் சம்பந்தமான ஒரு தனியான காணொலியே போட்டிருக்கோம், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக அவர் சொன்னது, நம்ம இப்ப இருக்கார்ல நம்ம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள், அவரு ஒரு நாட்டுல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் லட்சத்துக்கு மேல வந்து ஒரு துறைமுகத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, காசு இன்வெஸ்ட் பண்ணி சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, காசெல்லாம் வந்து முதலீடு பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் ஆதாரம் எல்லாம் எங்கிட்ட இருக்கு அப்படிங்கறது ஃபைலை வச்சுட்டு தான் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த ஆக்கள் என்ன நடந்துச்சுன்னா விட்ட மாதிரி தெரியல, இப்படி சொல்லிட்டல நீ நிரூபிச்சு காமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்பொழுது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்பொழுது இப்படி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பத்து பேரை விசாரிச்சு ஆஹ் பெரிய பெரிய விசாரணைகள்லாம் போய் இவரும் வந்து ஹாஸ்பிட்டல் அனுமதியாகி கடைசியில இன்னைக்கு அதிகாலையில இவரை வந்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு என்ன பண்ணிருக்காங்கன்னா காலையிலே போயிட்டு அதிகாலையில ரெண்டு மணிக்கே போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீயும் திட்டம் போட்டு தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட, அதாவது நீ சேர்ந்து செஞ்சுட்டு ஏதோ ஒன்ன சுட வந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஷூட்டிங் இன்சிடென்ட்ல நீ தப்பிட்ட. எல்லாரும் வந்தவங்க இப்ப இப்ப இன்னைக்கு காலையில கூட பேலியகொடையில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்துச்சு. மீன் விற்கிற ஒருத்தர் மேல பைக்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஷூட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் காயம் அடைஞ்சிருந்தாரு, இறந்து போயிட்டாரு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக. அப்ப ஷூட் பண்ண வந்தவன் ஒன்னா வந்து என்ன கண்ணை பார்த்துட்டு இருந்தா பாரு கன் இருக்குன்னு சொல்லிட்டு போனானா, ஷூட் பண்ணிட்டு போனானா, அது எப்படி நீ மட்டும் தப்பிச்ச, உனக்கு எதுவும் ஆகல, ஏதாலே அடிச்சுட்டு போனாங்களா வந்து ரெண்டு பேரும் வந்து ஷூட் பண்ணது மட்டும் இல்லாம ஏதாலே வந்து இவங்களுக்கு தலையில வந்து ரெண்டு அடி அடிச்சுட்டு போனதாக சொல்லப்பட்டிருந்துச்சு. ரொம்ப காமெடியா இருக்கு. இப்படி எல்லாம் நடந்துச்சு. கடைசியில இங்க நீதிமன்றமே சொல்லிருச்சு நீயும் சேர்ந்தா பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சரியா, இது ஒரு கேஸ் வந்து போயிட்டு இதோட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ அவர்கள், நம்மளுடைய முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அவர்களுடைய மகன், விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்தார் அந்த டைம்ல, கோட்டாபய ராஜபக்ஷ டைம்ல. அதுக்கப்புறமும் இவர் கொஞ்சம் ஆமா, ரணில் அவர்கள் டைம்ல ராஜாங்க அமைச்சராக இருந்தார் அவரு. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி விளக்கமறியல வச்சிருக்கு. அவருக்கு வந்து இப்ப ஜெயிலில் இருக்க பிடிக்கலையா, தூக்கம் கூட வருது இல்ல, எனக்கு பிணை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. பிணை நிராகரிக்கப்பட்டிருக்கு. அவரையும் வந்து திரும்ப அவருடைய விளக்கமறியல் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில அந்த அத்துரலிய ரத்ன தேரர் இவரை இவரை தேடி திரிஞ்சிட்டு இருக்காங்க, எங்கேயா இருக்க வந்து சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாத்திரமில்ல, ராஜித சேனாரத்ன அவருக்கும் பிடியாணை உத்தரவு. கொஞ்சம் பேரு ஒளிஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க. நேத்து நேத்து இல்ல முந்த நாள் நினைக்கிறேன், ஒரு பிரபலமான ஒரு தமிழ் ஊடகம் செய்தி வந்து போட்டிருந்தாங்க, ஓடி ஒளிந்து திரியும் ராஜித சேனாரத்ன. டைட்டில் பார்த்தீங்களா, ஒளிந்து திரியும். திரியிற அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து திரியிறது அப்படிங்கிறது இந்த கொச்சையான ஒரு வார்த்தையில ஒரு ஒரு மினிஸ்டர், எக்ஸ் மினிஸ்டர், ஒரு டாக்டர் ராஜித சேனாரத்ன அவர்கள் புகழ்பெற்ற ஒரு டாக்டர் அந்த நேரத்துல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டாக்டருக்கு ஒளிந்து திரியும் முன்னாள் எக்ஸ் எம்பி மினிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் எல்லாம் போட்டு நியூஸ் எல்லாம் அடிச்சு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம நாட்டுல நல்லூர் கோயில்ல வந்து தேர் திருவிழா அது ஒரு பக்கம் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள் நடந்துட்டு இருந்தது, அதுலேயும் வாக்குவாதங்கள் நடைபெற்று இருந்தது. இதுக்கு இதுக்கு இடையில இன்னும் சில விஷயங்கள் நம்ம நாட்டுல வந்து ஆக்சிடென்ட், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. நான் இப்ப முன்னாடி சொன்னேன் இல்லையா, பேலியகொடையில வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு ஞானரத்ன மாவட்டத்தில. கிட்டத்தட்ட இந்த வருஷத்துக்குள்ள, அதாவது முதலாம் மாசத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஏழு எண்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதுல வந்து நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஒரு மாதத்துக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட போலீசார் கொடுத்த அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு துப்பாக்கி சூடு ஒரு நா ஒரு மாசத்துக்கு முன்பாக நாற்பது பேர் கொல்லப்பட்டாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனாலும் இப்போ வந்து வந்து பாத்தீங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூடுகள் வந்து அப்ராக்சிமேட்டா சொல்லப்படுது, கரெக்டா வந்து சொல்லல. இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த கேப்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவர் ஒருத்தர் இருக்காரு, கெஹல் பத்ர பத்மே. பாக்குறதுக்கு ஹிந்திக்கார மனுஷன் மாதிரியே இருப்பாரு. இப்படி எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு இந்த சிந்தூர் குங்குமம் எல்லாம் வச்சு அவர் ஒரு விதமான ஒரு ஸ்டைல டிசைன்ல தான் இருப்பாரு. அவர் இப்ப இங்க இல்லை, அவர் துபாயில இருக்காராமா. இப்ப ரீசெண்டா கூட ஒரு சேனலுக்கு அதாவது மெய்நிகர் மூலமாக ஒரு இன்டர்வியூ கொடுத்ததெல்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருக்கு ஒரு சகா இருக்காராம், கொமாண்டோ சலிந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பாதாள உலக கோஷ்டியின் தலைவனான இந்த கெஹல் பத்ர பத்மே துபாயில இருந்து என்ன பண்றாராம், இந்த முன்னாடி எல்லாம் வந்து இராணுவத்துல இருப்பாங்க தானே, இந்த இராணுவத்துல இருந்து ஆஹ் ஓய்வு பெற்றவங்க, விலகினவங்க, அப்படி சில ஒரு சில ஆஹ் கூலிப்படைகள் இருப்பாங்க, பழைய இராணுவ வீரர்கள், இவங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணதான். அந்த ஃபார்ம் பண்ணது எப்படின்னா ஆஹ் கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்றாங்க. கமாண்டோ சலிந்து அப்படிங்கிறவர் தான் அந்த டீமை வந்து ஃபார்ம் பண்ணி அவர் சொல்றதை இவர் இங்க இருந்து கேட்டு இந்த கொலைகள் கொள்ளைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். இவங்களுக்கு இவங்க எல்லாமே இந்த பழைய இராணுவ சிப்பாய்கள் எல்லாமே நல்லா வந்து போதைக்கு அடிமையானவங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுலதான் இப்ப சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த இராணுவத்துல இருந்து தப்பிச்சென்ற அந்த பதினெட்டு பழைய வீரர்களை வந்து அதுல வந்து ஒன்பது பேரை வந்து பேலியகொட குற்ற விசாரணை பிரிவு வந்து கைது செஞ்சிருக்காங்களாம். கைது செஞ்சு விசாரிச்சு பார்த்ததுல தான் இந்த கெஹல் பத்ர பத்மேவுக்கு ரொம்ப நெருங்கிய சகாவான இந்த கமாண்டோ சலிந்து தான் இப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஸ்ரீலங்காவில் பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இந்த போதை குடுக்கல் வாங்கல் எல்லாம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு வந்து செய்யணும்னா ஒரு சாதாரண மனுஷன் போய் பண்ண மாட்டான், ஷூட் பண்ணிட்டு ஓடி வர மாட்டான். ஏன்னா போறவன் எல்லாம் மோட்டார் சைக்கிள்ல தான் போறது, சும்மா போய் ஷூட் பண்ணிட்டு வர்றது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல அந்த ஆயுத பயிற்சி, ஓட்டம், உடற்பயிற்சி செஞ்சவங்களால மட்டும்தான் ஷூட் பண்ணிட்டு ஓடி வர முடியும். அப்ப இப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுதுதான் ஒன்பது பேர் வந்து அதுல அரெஸ்ட் ஆகி விசாரிச்சு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு போதை மருந்துகள் எல்லாமே கொடுக்கிறவர் இந்த கமாண்டோ சலிந்து அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இப்படி ஒரு சீன் வந்து நம்ம நாட்டுல வந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் இன்னைக்கு இன்னொரு சம்பவம் வந்து பதிவாயிருக்கு. அங்குனுகொல பெலஸ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல உள்ள சிறைச்சாலையில வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து சோதனைகள் நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அந்த சோதனை நடவடிக்கையின் போது குடு சலிந்துவினுடைய ஒரு உதவியாளர் தரிந்து மதுசங்க அப்படின்றவர்கிட்ட இருந்து ஒரு சைனைட் குப்பியை வந்து எடுத்திருக்காங்களாம். சைனைட் அப்படிங்கிறது வந்து அதாவது இப்போ நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த போர் வீரர்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப இராணுவம் இல்லைன்னா அவங்க எதிரான பயங்கரவாதிகள்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அவங்கக்கிட்ட மாட்டினாலோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அந்த சித்திரவதை பண்ணி தான் கொல்லுவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த கழுத்துல ஒரு கருப்பு பட்டி கட்டி, சில படங்கள்லாம் நம்ம பார்ப்போம்ல, இந்த சைனைட் குப்பிகள்லாம் மாட்டிருப்பாங்க. இதுல டக்குன்னு அவங்க எதிரிகளால வந்து இவங்க பிடிபட்டாங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அப்படியே கடிச்சிருவாங்க, அதோட அவங்க இறந்து போயிடுவாங்க. ஏன்னா சயனைடு அப்படிங்கிறது வந்து உயிரை வந்து கொல்லக்கூடிய ஒரு ரொம்ப ஃபாஸ்டான ஒரு கெமிக்கல். லைட்ல லைட் அந்த நெகத்துக்குள்ள கூட வச்சிருக்கலாமா அந்த கெமிக்கலை, அதை கடிச்சா கூட உயிர் போயிடுவோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு சயனைட் குப்பியை வந்து அவங்க ஜெயிலுக்குள்ள வச்சிருந்தாங்க அப்படின்னு தரிந்து மதுசங்க அப்படிங்கிறவர் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்ட உடனே அதை வந்து சைனைட் குப்பியா அப்படின்னு வந்து சோதிச்சு பார்த்த இடத்துல ஒரு பள்ளிக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, செவுத்துல இருக்கிற பள்ளி, சுவர்ல இருக்கக்கூடிய பள்ளி, நான் பேச்சுவார்த்தையில சொல்லிட்டேன், பள்ளிக்கு இந்த கெமிக்கலை எடுத்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பள்ளி வந்து உடனே செத்து போயிடுச்சு. பார்த்தா இது சைனைட் குப்பின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு ஜெயிலுக்குள்ள வந்து சிறைச்சாலைக்குள்ள சைனைட் குப்பி போகுது, நாளுக்கு நாலு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னா இதெல்லாம் எங்க இருந்து வருகுது, யார் இதெல்லாம் ஃபோன் பண்றாங்க, யாரோட ஆக்களா இருக்கும் அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீ நீங்க பொதுவா நீங்க யோசிச்சு பாருங்க, ஜெயிலுக்குள்ள ஒருத்தரை கொலை செய்யறதுக்காக வெளியே இருந்து ஒருத்தர் சயனைட் குப்பி வந்து அனுப்புறாரு, நீ வந்து வச்சுக்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து சிறைச்சாலை அதிகாரிகளினுடைய மேல் அதிகாரிகளினுடைய சப்போர்ட் இல்லாமலாம் நடக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நம்ம நாட்டுல முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகள் இருக்கு. அந்த முப்பத்தாறு சிறைச்சாலைகளை நம்ம முன்னாடி நம்ம செய்திகளை பார்த்திருக்கோம். பன்னிரெண்டாயிரம் சிறை கைதிகளை தானே வைக்க முடியுமா? ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் முப்பத்தொன்பதாயிரம் சிறை கைதிகளை வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேசஸ் தான். உயர் இடத்துல இருக்கிறவங்களே அந்த அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி அந்த அதிகாரம் மூலமாக ஆஹ் தங்களுடைய பதவியை வந்து துரோகம் பண்ணி பதவிக்கு துரோகம் பண்ணி நிறைய நிறைய தவறு செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர் இவரினுடைய வீடு இருக்கு அனுராதபுரையில. இவங்க அனுராதபுரையில சிராவஸ்திபுர அப்படிங்கிற ஒரு ஒரு ஊர் இருக்கு. அனுராதபுரையில இருந்து சிராவஸ்திபுரம், அனுராதபுரைக்கு இடையில தலாவைக்கு அந்த பக்கம் அம்மன் போல தலாவை, அதுக்கப்புறம் சிராவஸ்திபுர. சிராவஸ்திபுரையிலால தான் எங்களுடைய ஊருக்கு வந்து போகணும். அந்த சிராவஸ்திபுரையில ஒரு பன்சலை ஒன்று இருக்கு. எனக்கு தெரியும் அந்த பன்சலை, நான் கண்டிருக்கேன் நிறைய வாட்டி. அது ஜங்ஷன்லேயே கொஞ்சம் உள்ளுக்கு போகணும். அதுல வந்து ஒரு வீட்டுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு எட்டு பேர் சேர்ந்து இந்த போலீஸ் மா அதிபருடைய மனைவியும் சேர்ந்து புதையல் தோண்டி கடைசியில கேஸ் வந்து மாட்டுப்பட்டுருச்சு. பதினாலாம் தேதி காலையில அரெஸ்ட் பண்ணிருக்காரு. அரெஸ்ட் பண்ணி பார்த்தா கொழும்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான ஒரு போலீஸ் மா அதிபரினுடைய மனைவி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப மேல் அதிகாரிகள், ஒரு மிகப்பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்க இந்த பதவிகளை வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பதினாலாம் தேதி போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய வந்து பதவி ஏற்கிற டைமா. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பதிமூணாம் தேதி அங்க போலீஸ் தலைமையகத்துக்கிட்ட இவர் சொல்லியிருக்காரு, ஆஹ் பதிமூணாம் தேதி ஆஹ் காலையில, அதாவது பதினாலாம் தேதி அதிகாலையில பால் காணிக்கை வழங்குற நிகழ்வு அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, அனுராதபுரையில நடக்குது, நான் போயிட்டு நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது அஞ்சரை மணிக்கு தானே நடக்குமா காலையில. அப்ப அஞ்சரை மணிக்கு நடந்துட்டு இவர் ஏழு மணிக்கெல்லாமே இந்த போலீஸ் மா அதிபரினுடைய பதவி ஏற்பு விழா நடந்திருக்கு. இவர் அங்க வந்திருக்காரு. அப்ப இவங்க சொல்றாங்க என்னன்னா, அன்னைக்கு காலையில தான் வந்து மனைவியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் அந்த டைம்ல அனுராதபுரைக்கு போயிட்டு ரெண்டரை மணி தேலத்துல எப்படி இவர் வந்துருவாரு அப்படின்னா, எட்டு எட்டரை மணி ஆகும் அனுராதபுரையில அஞ்சரை மணில இருந்து வர்றேன்னா. ரெண்டரை மணி தேலத்துல எப்படிப்பா அனுராதபுரையில இருந்து கொழும்புக்கு வர முடியும்? எப்படி மிஞ்சி மிஞ்சி போனா நாலு ஹவர் சரி பிடிக்கும், நாலு மணி தேலம் பிடிக்கும் காலையில வரதா இருந்தா. நாங்க நைட்டு ரெண்டு மணி பஸ்ஸுக்கு ஏறணும்னா காலையில அஞ்சரை ஆறு மணி ஆகும் வந்து சேர்றதுக்கு, ஸ்பீடா வந்தா கூட. இப்ப இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மனைவிக்கு புதையல் வெட்டுறதுக்காக எல்லாம் கோழி, இந்த பூவு, மஞ்சள், இந்த இப்படியான அந்த புதையல் வெட்டுறதுக்கூடிய மந்திர மந்திரிக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்குல்ல, இதெல்லாம் கொழும்புல வச்சுதான் இவர் வாங்கி ஒருத்தர் மூலமாக அனுப்பினதாகவும் தெரிவாகி இருக்கு, தெரிஞ்சிக்க கூடியதாக இருக்கு. அதுக்கப்புறம் இங்க அவர் கால் பண்ணி அனுராதபுரைக்கு போலீஸ்க்கு கால் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் பண்ணியிருக்காரு, மனைவியை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து இப்ப இப்ப சிறைச்சாலைக்குள்ள நடக்கிற இந்த மாதிரி சம்பவங்களா இருக்கலாம், போலீஸ் அதிகாரிகள் செய்யக்கூடியதாக இருக்கலாம். போலீஸ் ஆணையாளர், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் என்ன பண்ணாரு, ஜனாதிபதி என்னுடைய பொது மன்னிப்பின் பேர்ல கைது செய்ய விடுதலை செய்யப்பட்டவங்கல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் செஞ்சவரை வந்து பொது மன்னிப்பின் பேர்ல விட்டாரு. இது எல்லாமே வந்து மேல் அதிகாரிகளுக்கு பவர் இருக்கிறதுனால காசை கொடுத்து என்ன வேணாலும் பண்ணிடலாம். இது எல்லா இடத்துலயும் நடக்குது. அங்க லைசன்ஸ் எடுக்க போனா அங்க காசை கொடுத்துட்டு பண்ணிடலாம், இங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போனா அங்க காசை கொடுத்துட்டு பண்ணிடலாம், ஐடென்டி எடுக்க போனா அங்க காசை கொடுத்தா எவ்வளவு பண்ணலாம், போலீஸ் கேஸுக்கு போனா காசை கொடுத்தா பண்ணிடலாம், போதை பொ பொருள் கேஸ்ல பிடிபட்டா ஒரு ரெண்டரை கோடிக்கு போதை பொருள் பிடிபட்டிருக்குன்னா அங்க போனா நீ வேணா ஒரு கோடிக்கு ஒரு கோடிக்குரிய பொருளை எனக்கு தா, மிச்சத்தை நீ எடுத்துட்டு போ, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் லஞ்சமும் ஊழலும் இருக்கும் பொழுது நாடு எங்க திருந்துறது? அப்போ இங்க ஒரு விஷயம் இருக்கு, இங்க அரசாங்கம் வந்து மாறினாலும் தலைவர்கள் மாறினாலும் ஆட்சி செய்யக்கூடிய முதல் குடிமகன் மாறினாலும் கேபினட் மினிஸ்ட்ரி மாறினாலும் உள்ளுக்கு இருக்கக்கூடியவங்க அரசாங்க ஊழியர்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பழசு, எல்லாமே அதே குட்டையில ஊறின மட்டைங்க தான். அப்ப அவங்களுக்கு அந்த புத்தி தான் வேலை செய்யும். இப்ப நீங்க மாறினாலும் அங்க சிஸ்டத்தை நீங்க சேஞ்ச் பண்ணாலும் அங்க மாற போறது கிடையாது. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இல்லைன்னா ஆட்சி வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை வந்து குறைக்க முடியல, குறைக்கிறதுக்கு வழியை காணவே இல்லை. இதுக்கு இடையில அந்த இந்த நான் கார்ட்டூன் செய்திகளை கொஞ்சம் பார்த்தேங்க. கார்ட்டூன் எல்லாம் வந்து வரைஞ்சி வச்சிருக்காங்க, வேற லெவல் கார்ட்டூன் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்களேன். அப்படியே நம்ம சொகுசா விடக்கூடாது பங்கு. ஏன்னா இப்ப முன்னாள் ஜனாதிபதிமார்கள், முன்னாள் ஓய்வு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய மனைவிமாருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை வந்து இல்லாம அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இப்ப ரணில் அதுல இருந்து விலகிட்டாரு, நான் இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா இல்ல மஹிந்த ராஜபக்ஷ வந்து நம்ம பங்கை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் வந்து போட்டிருக்காங்க. நியூ ஐஜிபி அசியூம்ஸ் டியூட்டிஸ், புதிய போலீஸ் மா அதிபர் அவருடைய வேலையை தொடங்கிட்டாரு. ராஜித சேனாரத்னேக்கு வந்து முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னேக்கு வந்து வாண்டட் லிஸ்ட்ல வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு, எங்க இருந்தாலும் புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐஎம்எஃப் கொந்தேசி, அதாவது ஐஎம்எஃபினுடைய சில சட்டத்திட்டங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு தனி ஒரு வீட்டுக்கார அம்மா வந்து நெருப்புல வெந்துட்டு இருக்கு, அதுவும் சமைச்சிட்டு இருக்கு, அங்க கொடுக்குற டெக்ஸை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதா இதுல உள்ள மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்கு, ஸ்டொப்பு, தபால் ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், அப்படி ஒவ்வொரு ஒரு இடத்துல போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெடிச்சிட்டு இருக்கு. அது மாதிரி அனுரகுமார திசாநாயக் அவருடைய போட்டோ போட்டு ஒண்ணு. சோசியலிசம் பேசினாரு முன்னால் முன்ன முன்னாடியெல்லாம் ஜனாதிபதி சோசியலிசம் பேசினாரு, இப்ப பாத்தீங்கன்னா கஞ்சா இலைய வந்து சோசியல் ஆக்கியிருக்காரு அப்படிங்கிற எவ்வளவு மீனிங்கான ஒரு கார்ட்டூன்னு பாருங்க. அப்புறம் வந்து இப்ப ஊடகவியலாளர்களை வந்து இப்ப அதிரடிப்படையினர், விசேட அதிரடிப்படையினர், போலீசார், கோப் என்ன பண்றாங்கன்னா நோட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஆஹ் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வீட்டுக்கு ஆக்கள் படையெடுத்து போனாங்க இல்லையா, பிக்குமார்கள், ஊர்ல உள்ள விவசாயிகள்லாம், ஆஹ் அதை வந்து ஒரு கார்ட்டூனா வரைஞ்சிருக்காங்க. விஜயராம மாவத்தை ஒரு பிக்கு, கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் பஸ்ல வந்து இறங்குற மாதிரி அது ஒரு கார்ட்டூனா வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அரசாங்கம் வந்து இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய மனைவிமார்களினுடைய சலுகைகளை ரத்து செஞ்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு கட்சிகளினுடைய தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் உட்பட நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரினுடைய ஓய்வூதியங்கள் இல்லாமக்கப்படும். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது முன்னாள் எம்பிமார்களினுடைய மனைவிமார்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் வந்து இல்லாம ஆக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சங்கத்தின் செயலாளர் முன்னாள் எம்பி பிரேமசிறி மானகே வந்து என்ன சொல்றாருன்னா, உலகிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை பறிக்கும் ஒரே ஒரு நாடு இலங்கை தான். வேறு தொழிலில் இல்லாத எம்பிக்களின் ஓய்வூதியத்தை பறிப்பது உரிமை மீறல் எனவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. எனவே ஓய்வூதியங்களை ரத்து செய்வதற்கு முன்னர் அரசாங்கம் இருமுறை சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த சலுகைகள்ல ஓகே எல்லாத்தையும் வந்து நாங்க சலுகைகள் இல்லாமக்க போறோம், ஓய்வூதியங்கள் இல்லைன்னு சொன்னா இதுல நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா வந்து ஆஹ் இவர் சொல்றாரு பத்மசிறி பிரேமசிறி மானகியை வந்து சொல்லியிருக்கிற விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் உங்களை உங்ககிட்ட லாஸ்டா ஒரு கேள்வி ஒன்று கேட்டுட்டு போட்டா நான் கேட்கிறேன் என்னன்னா, இப்ப இந்த முன்னாள் ஜனாதிபதிமார்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய மனைவிமார்களுடைய ஓய்வூதியம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் நீக்கிறது அப்படிங்கிறது சரியா பிழையா? எல்லாரும் பணக்கார அரசியல்வாதிகள் கிடையாது. இப்ப அண்மையில மறைஞ்சு போனார் இல்லையா பாலித்த தேவர பெருமை, அவரெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல இருந்தாரு. ஆனா பார்லிமெண்ட்ல இருந்துட்டு அதிகாரத்துல இருந்துட்டு அவர் சம்பாதிக்கல, எந்த சொத்தும் பெருசா சேர்க்கல. ஆனா அவர் இறந்த பொழுது அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து சேர்ந்துச்சு. நீங்க கவனிச்சீங்களா? அந்த கூட்டம் கூட அண்மையில இறந்து போன லொஹான் ரத்வத் அவர்களுக்கு பெருசா இருக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்ப அரசியல்ல இருக்கும் பொழுது இப்போ எல்லாம் இறந்து போனா கூட மக்கள் போறாங்க இல்ல, அவங்களுடைய கட்சிக்காரர்கள் போறாங்களே ஒழிய வேற யாருமே போறாங்கல்ல. மனுஷனை சம்பாரிச்சவனுக்கு எப்பவுமே கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத பாலித்த தேவர பெருமை இந்த மாலினி பொன்சேகா அவர்கள்லாம் வந்து நிரூபிச்சிருந்தாங்க. சோ மாலினி பொன்சேகா அவர்கள் அரசியலுக்கு பெருசா எதுவும் பண்ணல, கலைத்துறைக்கு சேவையாற்றி இருக்காங்க. ஆனா பாலித்த தேவர பெருமை அப்படி இல்லை, ஏழை மக்களோட நெருங்கி பழகி இருந்தாரு. சோ மக்களினுடைய இதயத்துல குடியிருக்கிறவங்களுக்கு தான் இங்க மிகப்பெரிய ஒரு சேர் கொடுப்பாங்க, ஒரு ஒரு சிம்மாசனத்தை கொடுப்பாங்க மக்கள் அப்படிங்கறதான் உண்மையான விஷயமா இருக்குங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த சலுகைகளை நீக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, பிழைன்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.